பதியம் பண்ண சாமந்தி செடியெல்லாம் நம்ம சீக்கிரமாக வளர்றது எப்படின்னு பார்க்கலாம். இந்த சாமந்தி செடி பாருங்கள், சின்ன சின்ன செடியாக தான் இருந்தது, இப்போ வளர்ந்துருச்சு. வச்ச சின்ன கண்ணாக வைப்போம் நம்ம, நுனி எல்லாம் பிஞ்ச் பண்ணி அதெல்லாம் வளரும்போது கொஞ்சம் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கறதுன்னா, நீங்கள் வந்து காய்கறி வேஸ்ட் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக வாழைப்பழம் தோல் பிசைஞ்சிட்டு அந்த தண்ணி கொடுக்கணும். அப்போ ஃபாஸ்ட்டாக வளரும் பிளான்ட்டு, அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இந்த செடி பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு வந்தது. பூமியிலேருந்து வந்த சாமந்தி செடி கிடையாது இது. ஃபஸ்ட்டு வந்து நுனியில் வந்து வச்சு வளர்கிற செடி. பக்கத்துலேருந்து வேர்லேருந்து சீக்கிரமாக வந்துச்சு பாருங்கள். ஆனால் வச்சது இங்கே தான், ஆனால் இந்த வளர்ந்தது இந்த சாமந்தி கிளை. இப்போது இந்த செடி பாருங்கள், இது போல் மெல்லிசான செடிங்க தான் இருந்தது அது கூட. அதுக்கப்புறமா லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்த உடனே நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது பாருங்கள். லீஃப் எல்லாம் கூட எவ்வளோ க்ரீன் கலரில் பெரிய இலையாக மாறி இருக்குது. இது போல் சின்ன சின்ன இலையாக இருந்தால் கூட இது போல் நல்லா வளரும். நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்த உடனே இதே போல் உங்களுக்கு பசுமையாக வளரும். சீக்கிரமாக வளரணுன்னா அந்த காய்கறி வேஸ்ட்டோட கண்டிப்பாக வாழைப்பழம் தோல் இருந்தே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வளரும், லீஃப் எல்லாம் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த சாமந்தியில் பாருங்கள், நிறைய மொட்டு வச்சுருக்கு. இப்போ எல்லாமே மொட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு கூட நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, ஆனால் மொட்டுலாம் நல்லா பெரிய பூக்களாக பூக்கணும். நம்ம வாங்கின சைஸேன்னா நீங்கள் வந்து இப்போ காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் சொல்லியிருக்கேன், அதோடவே கொஞ்சமாக கடுகு பவுட்ரு போடணும். இப்போது சின்ன பாட்டு இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு பவுட்ரு போட்டுட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றிடலாம். அது போல் நீங்கள் செய்யணும். அப்போ பெரிய பூக்களாக இருக்கும். நம்ம வாங்கினா சாமந்தி செடி அந்த சைஸே வந்து இப்போ நம்ம வாங்குகிறோம் சாமந்தி பூக்கள் எவ்வளோ சைஸில் இருக்கோ அதே போல் நம்ம செடியிலையும் பூக்கும் பூக்கள். எப்போவுமே சாமந்தி செடியில் மொட்டு வச்சதுமே கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணணும் மருந்து. என்ன மருந்துன்னா வேப்ப இலை, மஞ்சள் தூள், ஆ கத்தாழை, இந்த மாதிரி மூ மூணுமே ஆலுவேரா சொல்கிறேன் நான், மூணுமே சேர்த்துட்டு நீ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் நிறைய எறும்பெல்லாம் வரும். சில டைமில் இது போல் மொட்டு வச்சதுமே நிறைய பூச்சிங்கெல்லாம் வரும், இன்செக்ட்ஸ் எல்லாம், அதுக்கு சொல்கிறேன் நான். அது போலெல்லாம் வராமல் பூக்கள் நல்லா பூக்கணுன்னா கொஞ்சம் அப்பப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணணும். நான் சொன்ன வேப்ப இலை, மஞ்சள், இது ஆலுவேரா, கத்தாழை. சாமந்தி செடியில் வந்து மொட்டெல்லாம் நல்லா விரியல, ஃப்ளவர்ஸ் எல்லாம் அதிகமாக விரியல, பாதி பாதியாகவே விரியுதுன்னா பெட்டல்ஸ் எல்லாம் சரியாக தெரியலன்னா நீங்கள் மோர் கலந்து ஊற்றணும். மோரில் வந்து பெருங்காயம் கொஞ்சமாக கலந்துட்டு பாட்டுக்குள்ளே ஊற்றணும். அப்போ நல்லா விரியும் பூ, சாமந்தி பூ. நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கணுன்னா வெங்காயம் தோல் தண்ணி கூட கொஞ்சம் சேருங்க, அப்போ தான் நிறைய பூக்கள் வரும். இந்த வீடியோவில் தான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.